செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு விடுவாய். ஆனால் பிள்ளையே, நம்ப முடியாத அதிசயம் ஒன்று வாழ்க்கையில் நடந்தே தீரும். இழந்து விட்டதாக நினைத்த ஒரு விஷயத்தை இந்த வராகியானவள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்தாலும் அதிர்ஷ்டத்தை பெறாமல் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் எதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த வராகி நிச்சயமாக காரணம் இல்லாமல் ஒருபோதும் உன்னை தேடி வருவதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் என் என்று முடியும் என்று நீ எண்ணி நோக்கி ப பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கி பல நாட்கள் ஆகிற்று. இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ எதை நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயோ உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய காலகட்டம் என்றோ ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய பயத்திலும் நீ எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனாலும் உன் கண் முன்னால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவும் தெரியவில்லை. நான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றேன் கொடுக்க போகின்றேன் என்ற உடனேயே உன் மனதிற்குள் நம்பிக்கை வருகிறது என்றால் மட்டுமே வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அதற்கு மாறாக என்ன நடக்கப் போகிறது என்று சிந்தித்து விட்டால் நிச்சயமாக என் குழந்தை எதுவாக இருந்தாலும் அதை கிடப்பதற்கு சற்று கால தாமதம் எடுத்துக்கொள்ளலாம். உன்னிடத்தில் நம்பிக்கை இல்லை, உன்னிடத்தில் வெற்றி பெறுகின்றோம் என்கின்ற எண்ணம் இல்லை. அப்படி இருந்தால் எப்படி உன் கைகளில் நீ இஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும்? ஒரு விஷயத்தை நீ இழந்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது என்று எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த நேரத்தில் தான் நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க தொடங்கியதோ என்று எண்ணி மிகுந்த மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் அனுபவிக்காமல் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை மட்டும் பார்த்தாவோ என்னவோ இந்த வாழ்க்கையை உனக்கு மிகுந்த வேதனையை மேலும் மேலும் இருந்து கொண்டே இருக்கின்றது. எது உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதை அம்மா பலமுறை உனக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இன்று அதுவே உன் வாழ்க்கையாக நடக்கும்போது அப்போது நீ இதை பற்றி எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும், எதற்காக நடக்கும் என்பதை நீ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பல சூழ்நிலைகள் பல சோதனைகள் உனக்கு கொடுத்தது, பல கஷ்டங்களை உன் கண் முன்னால் ஏற்படுத்தியது.
எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த பிள்ளை எப்படியாவது வாழ்ந்து விட வேண்டும் என்று சாதிக்க துடிப்பதை மட்டுமே இந்த வராகி நான் கண்ணார கண்டு கொண்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலையினால் சில விஷயங்களை உன்னால் அடைய முடியாமல் போய்விட்டது. ஆனால் அந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டம் என்ன, நீ பட்ட வேதனைகள் என்னவென்பதையும் உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். அதனால் அன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரை நீ நினைத்து விட்டாய், இதுதான் நம் கைவிட்டு சென்றது, இனி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று எந்த ஒரு விஷயத்தின் மீதும் அதன் பொருளாக இருந்தாலும் சரி, அதன் உயராக உயிராக இருந்தாலும் சரி, ஆசைப்பட்டு விட்டோம் என்றால் காலத்திற்கும் அது உன் மனதிலிருந்து நீங்காது. ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விடாதா, ஏதாவது ஒரு வகையில் தீங்கு உனக்கு நன்மை கிடைத்து விடாதா, யாராவது நமக்கு திடீரென்று வந்து இந்த விஷயம் உனக்கானதுதான் என்று சொல்லிவிட மாட்டார்களா என்று போன்ற எண்ணங்கள் எல்லாம் அப்போது இருந்தது. உன் ஏக்கம் என்பதற்கு எப்படி என்று சொல்வது அளவே கிடையாது. அந்த அளவிற்கு ஏக்கத்தோடு தவித்து நின்ற என் பிள்ளை இப்போது நிச்சயமாக பதில் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை உன் அம்மா நான் சந்தோஷமாக சொல்ல வந்திருக்கின்றேன். சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று சிந்திக்காமல் நடப்பது எல்லாம் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் என்றால் மற்றவர்கள் போல உன் வாழ்க்கையில் அத்தனை சாதாரணமாக வந்து போவது கிடையாது. அதை ஒரு வகையில் கையை பார்த்துவிட்டு தான் சென்றிருக்கின்றது. இப்படி ஒரு பிறவி இனி நமக்கு தேவையில்லை என்று நினைத்த அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்தது. எனக்கும் தெரியும் தாயே, ஆனால் உலகிலே நம்மை விட அதிகமான கஷ்டங்களில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று அவர்களோடு இப்போது ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்றேன். நாம் வேறு ஏதாவது பிரச்சனைகளில் சிக்கி தவிர்த்திருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வந்திருக்கலாம். ஆனால் இது போன்று சுற்றி இருப்பவரினால் ஏமாற்றப்படும் போது, நம்பிக்கை துரோகம் சந்திக்கும் போதும் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்றுதானே உதறி தள்ள தோன்றுகின்றது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்து என் பிள்ளை நீ வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்றால் மனிதரிடத்திலிருந்து நான் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனிதரிடத்திலிருந்து நான் ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதை புரிந்து என் பிள்ளை நீ சொல்லி இருக்கின்ற அந்த விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொண்டேன். இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்க தானே தவிர உன் கஷ்டத்தில் வைத்திருப்பதற்கோ அல்லது இந்த நிலையிலோ உன்னை தக்க வைப்பதற்கோ அல்ல. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ உணர வேண்டும். யாரால் இந்த கஷ்டத்தை உன்னை தொடர்ந்து வந்ததாக நினைத்து, வேதனைகளை தொடர்ந்து வந்ததாக நினைத்து சந்தித்தாயோ, உன்னோடு வந்து நின்று உதவிகளை செய்தார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போவது உறுதி. என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் நீ இந்த தாயானவள் என் முன்னால் நின்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதாயோ அவையெல்லாம் மாறப்போகின்றது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் அது நம்பிக்கையை கொடுத்தது. உன்னை விட்டு சென்றிருக்கும் அந்த விஷயத்தை இப்போது சிந்தித்து பார்க்கும்போது நாம் எதற்காக இந்த தவறுகளை செய்தோம் என்று எண்ணி என் பிள்ளை நீ எண்ணுகின்ற அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கை எல்லாமே உனக்கு இருக்கின்றது. சிறு வயதிலிருந்து பெரு வயது வரை எல்லா சூழ்நிலைகளிலும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சற்று யோசித்து செய்திருந்தானால் அதை நிச்சயமாக நினைத்ததை வருந்த வேண்டிய நிலை வந்திருக்காது. அன்று செய்த தவறினால் வந்ததுதான் மீண்டும் மீண்டும் அதை திருத்த முடியாது. நிச்சயமாக இது போன்று இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னால் பார்த்து கொள்ள முடியும். சில விஷயங்கள் இழந்து விட்டதாக நினைத்து வேதனைப்படுகிறாய் என்றால் அந்த விஷயத்தின் மீது உனக்கான அன்பு அனைத்தையும் இருந்திருக்கும். அந்த விஷயத்தை அடைவதற்கு நீ எத்தனை முயற்சி செய்திருப்பாய் என்றால் வாழ்க்கையே இல்லை என்று கண்டு கொண்டிருப்பாய். இதுவெல்லாம் நடக்காமல் போனதற்கு பலன்தான் இத்தனை வேதனையும் இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருப்பதற்கான காரணம். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உன் சூழ்நிலை என்ற நம்பிக்கை உனக்கு இல்லை. நம்பிக்கை இழந்து பல நாட்கள் ஆனாலும் உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன் அல்லவா? இனி ஒருபோதும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த நிலையிலிருந்து நீ மீண்டும் வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த வராகி எனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக என்னுடைய நிலையில் ஒரு நாளும் இறங்க மாட்டேன். அம்மா உனக்கு தர வேண்டியதை கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக ஓய்வேன் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்காக நான் இருக்கும்போது எதையுமே இழந்து விட்டதாக எண்ணாதே. நீ இழந்த ஒன்று உனக்கானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் கைகளில் அதை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, மனதில் இப்பொழுது எழுந்திருக்கின்ற சந்தோஷத்திற்கு அளவே இல்லை.
என் பிள்ளையின் சோதனைகள் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய காலகட்டத்தில் நீ எப்போதும் எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கின்றாயோ அப்போதெல்லாம் இந்த தாயானவள் என்னை நீ சிந்தித்துக்கொள். உன் வாழ்க்கை என்றால் எங்கே இருக்கிறது என்றால் நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு நமக்கானது நம் கைகளில் வந்து சேரும். அதற்கு நாம் தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றியை ஒரு நாள் நீ தொட்டு விட்டு அதன் பிறகுதான் இந்த தாயானவள் நான் சொன்னதையெல்லாம் நினைவில் கொண்டு வருவாய். அம்மா எதற்காக சொன்னால், எதனால் நம் வாழ்க்கையில் இதை நடத்தினால் என்பதை அன்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நல்லதொரு தருகின்ற இந்த வராகி அம்மா என்னை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.